வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் யாரெல்லாம் மேட்ச் பார்த்தீங்க? ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் மேட்ச் யார் வந்து பார்த்தீங்க? ஆப்கானிஸ்தான் ஃபென்டாஸ்டிக்கான வெற்றி வந்து அடைஞ்சிருக்காங்க. இதுலேருந்து என்ன கருத்து தெரியுமா? ஆப்கானிஸ்தான் செமிஃபைனலுக்கு ஃபஸ்ட்டு வரலாற்றிலேயே முதன்முறையாக ஆப்கானிஸ்தான் வேர்ல்டு கப் செமிஃபைனலுக்கு வந்து தகுதியாயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஆஸ்திரேலியா வேர்ல்டு கப் இந்த டோர்னமெண்ட்லேருந்து வெளியேறி இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இந்த நேரத்தில் ஒரு புகைப்படம் ஷேர் ஆகுது. என்ன புகைப்படம் தெரியுமா? 2023 வேர்ல்டு கப் ஃபைனல் போட்டி இந்தியா ஆஸ்திரேலியா போட்டி நடந்துச்சு. அதில் ஆஸ்திரேலியா ஜெயிச்சிடறாங்க. ஜெயிச்சு முடிச்சுட்டு இந்த மிட்செல் மார்ஷ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வேர்ல்டு கப் ட்ராஃபி மேலே காலை தூக்கி வந்து போட்டுட்டு ஒரு புகைப்படத்துக்கு போஸ்ட் வந்து கொடுத்துருந்தாரு. அதுதான் இப்போது ஆஸ்திரேலியா டோர்னமெண்ட்டை விட்டே வெளியே வந்து போயிருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ஜெயிச்சுட்டு என்ன ஆட்டம் போட்டீங்க, கப்புக்கு மரியாதை வந்து கொடுத்தீங்களா, இந்த வாட்டி வெளியேறி இருக்கீங்க, கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. ஆப்கானிஸ்தானுக்கு பாராட்டுகள் இப்போ குவிந்து வருது. இது வந்து முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு. என்ன வழக்கு? ஆகம விதிகளுக்கு முரணாக தமிழ்நாட்டில் பல கோவில்களில், ஹிந்து கோவில்களில் சாய்பாபாவுடைய சிலைகள் வந்து அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னும், அந்த சிலைகளை அகற்ற ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் அப்படின்னு வழக்கு போடப்பட்டிருக்கு. என்ன வழக்கு? ஆகம விதிகளுக்கு முரணாக தமிழகத்தில் பல ஹிந்து கோவில்களில் சாய்பாபாவுடைய சிலைகள் வந்து அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த சிலைகளை அகற்ற ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு கோர்ட் வந்து உத்தரவிடணும் அப்படின்னு வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் இது குறித்து விளக்கம் அளிக்க ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் பாஜக இருந்து வெளியேற்றப்பட்ட tiruchi surya இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வெளியேறிய பிறகு டெய்லியும் தமிழக பாஜக குறித்தும் அண்ணாமலை குறித்தும் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. குறிப்பா இந்த பிரச்சனையை அவர் ஓபிசி அணியுடைய பொதுச் செயலாளர் பொறுப்புல வந்து இருந்தாரு. அந்த பொறுப்புல இருந்து அவர் வந்து நீக்கப்பட்டிருக்காரா? நீக்கப்பட்ட பிறகு இந்த பிரச்சனையை ஜாதி ரீதியாக அவர் வந்து மாற்ற வந்து முயற்சி வந்து பண்றாரு. இப்ப என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, முக்குலத்தோர் சமூகம் இருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக செயல்படுது தமிழக பாஜக. சமீபத்தில் பாஜகவிலிருந்து பொறுப்புகள்ல இருந்து நீக்கப்பட்ட முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய பட்டியல் இது அப்படின்னு சொல்லிட்டு சில பேரையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு மதுரையில் டாக்டர் சரவணன் இருக்கார் பார்த்தீங்களா, திமுகல இருந்து பாஜகவுக்கு வந்து பிறகு வந்து அதிமுக இப்போ இருக்கார் பார்த்தீங்களா சரவணன், அவர் வந்து முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் வந்து பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் RK Suresh இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டார். அது மட்டும் இல்லாமல் நிர்மல் குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டார். அது மாதிரி அந்த வரிசையில் இப்போ வந்து திருச்சி சூர்யா அவர்களும் நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு அவரே பதிவு வந்து போட்டிருக்காரு. கூடிய விரைவாக தமிழக பாஜகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்ட முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாத்தையும் திரட்டி ஒரு ஆலோசனை வந்து நடத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி சூர்யா அவர்கள் அறிவிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல உங்க மேல ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் வந்து இருந்துச்சு. என்னதான் bjp-யிலிருந்து வெளியேறினாலும் தலைமைக்கு எதிராக நீங்க வந்து பேசாம இருந்தீங்க. ஆனா இப்ப தலைமைக்கு எதிராக ஒரு விஷயத்தை ஜாதி ரீதியாக மாற்ற வந்து முயற்சி வந்து பண்றீங்க. இதுல இருந்தே உங்களுடைய இன்டென்ஷன் வந்து தெரிஞ்சு போச்சு. பதவி இருந்தாதான் கட்சியில வந்து இருப்பேன், பதவி இல்லை அப்படின்னா கட்சியுடைய தலைவர் யாராக இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அணுகுமுறை தான் நாங்கள் தப்பு நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் வந்து போட்டுக்கு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவர் வந்து திராவிடியன் ஸ்டாக்ஸ் திமுகவுடைய பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்தவர். அப்போ மறுபடியும் திமுகவுக்கு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, கூடிய விரைவாக அவர் திமுகவுக்கு போயிடுவார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம்தான், அவரே திருச்சி சூர்யா அவர்கள் தமிழிசை அவர்களுக்கு எதிராக வந்து பேசினார். ஓகே, தமிழிசை அவர்கள் அண்ணாமலைக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்தாங்க. அதுக்கு வந்து எதிராக திருச்சி சூர்யா அவர்கள் பேசினார். இதுக்கு முன்னதாகவே அவர் வந்து நான் நேற்றே சொன்ன மாதிரி எலெக்ஷன் டயத்தில் ப்ரொஃபஸர் ராமசீனிவாசன் அவர்களுக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பொது வெளியில பதிவு வந்து போட்டிருந்தாரு. இது மாதிரி தொடர்ந்து கட்சியுடைய அந்த கட்டுப்பாடுக்கு எதிராக அவர் செயல்படுறாரு அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த வாட்டி தமிழிசை அவர்களுக்கு எதிராக ஒரு கருத்து இருந்துச்சுன்னா அதை டைரக்டாக தலைவர்கிட்ட வந்து சொல்லி அப்படி பேசாம கட்சி குறித்து அவர் வந்து ஓப்பனாக பேசினாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஜாதி ரீதியாக கட்சியில வந்து கட்சி மீது விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்காரு. நம்மளுடைய பாயிண்ட் ஒன்று தான், தமிழிசை அவர்கள் பண்ணது தப்பு, தமிழிசை அவர்கள் மீதும் ஆக்ஷன் வந்து எடுக்கணும். ரெண்டாவது திருச்சி சூர்யா அவர்கள் மீதும் ஆக்ஷன் எடுக்கணும். இதுதான் நம்மளுடைய பார்வை. யாராக இருந்தாலும் தலைமையை மதிக்கணும், தலைமைக்கு எதிராக பேசக்கூடாது. ஒபே த ரூல்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அண்ணாமலை என்ன சொல்றாரோ அதை கேட்டு நடக்கிற வேலையை பார்க்கணும். அதுதான் இவங்களுக்கான வேலை. நான் தான் பெரிய ஆளு, நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற இதுக்கே வேலையே கிடையாது. அண்ணாமலை சொல்றதை கேட்டால் கட்சி வந்து அடுத்த டைரக்ஷனுக்கு போகும், அடுத்த ஒரு குரோத்தை வந்து அடையும். ஒரே ஒரு விஷயம்தான், பாஜக மேலிடம் ஒன்றை வந்து புரிஞ்சுக்கணும். அண்ணாமலைக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு சுதந்திரம், அந்த அளவுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்தீங்க அப்படின்னா யாருமே அவருக்கு டிஸ்டர்ப் பண்ணாம நான் தான் பெரிய ஆளு, நான் தான் தமிழ்நாடு தலைவர் அப்படிங்கிற ஒரு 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 பிரச்சனையை வந்து உள்ளே கொண்டு வராமல் அவருக்கு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்தாலே டெஃபினட்டாக 2026 இப்போ வந்து 11லேருந்து 12 விழுக்காடு ஓட் ஷேர் இருக்கா bjp க்கு, அதை குறைஞ்சது ஒரு 20 விழுக்காடுக்கு அண்ணாமலை கொண்டு போகிறதுக்கான எல்லா தகுதியும் அந்த கெப்பாசிட்டியும் அண்ணாமலைக்கு இருக்குது. அப்போ பாஜக மேலிடம் செய்ய வேண்டியது என்ன? அண்ணாமலைக்கு இடைஞ்சல் கொடுக்குற யாராக இருந்தாலும் கட்சியில் ஒன்று பொறுப்புலேருந்து நீக்கணும், இல்லை அப்படின்னா கட்சியிலிருந்து நீக்கணும். இதுதான் பாஜக மேலிடத்துக்கு தொண்டர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து சில பதிவுகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.